சார், இரண்டாவது செய்தியாக, இப்போது ரம்ஜான் காலம், காவல்துறைகளெல்லாம் முஸ்லீம்கள் டூ வீலர் போகும்போதெல்லாம் ஃபைன் கீன் எதுவும் போடாம கொஞ்சம் கனிவுடன் இருக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் எம்எல்ஏ ஹசான் மௌலான் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
Velachery MLA, Congress MLA Hasan Maulana, Velachery பகுதியில் இந்த வெள்ளம் வந்த பொழுது நீங்கள் நினைக்கிறது மாதிரிலாம் அவ்வளோ இதெல்லாம் பண்ண முடியாது, பொதுவாக பொறுமையாக தான் கிடைக்கும் இந்த நிவாரண வேலைகள்லாம். அங்கங்கே நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க, தண்ணி தேங்குது, எப்படி என்ன பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும்னு அலட்சியமாக பேசினார். ஆனால் அதற்கு பிறகும் அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த மக்களை என்ன சொல்றதுன்னு நமக்கு தெரியல. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அதாவது இது ரம்ஜான் காலம், அந்த பாரம்பரிய உடையில இஸ்லாமியர்கள் போவாங்க வருவாங்க. அதாவது அவர் என்ன சொல்றாங்க, குல்லாலாம் போட்டுட்டு போவாங்க, அதுக்காக ஹெல்மெட் போட்டுட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க சொல்லக்கூடிய டிராஃபிக் ரூல்ஸை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு டூ வீலர்ல 3 பேர் கூட போவாங்க, 3 பேரும் ஹெல்மெட் இல்லாமல் போவாங்க, வீலிங் விட்டுட்டு போவாங்க, மசூதிக்காக அந்த தொழுகைக்காக போவாங்க. ஒரு நாளைக்கு 5 வேளை போவாங்க, நைட்டெல்லாம் போவாங்க. நைட்டு ரம்ஜான் காலங்கிறதுனால இந்த லேட் நைட்டு போயிட்டு டூ வீலர்லலாம் வீலிங் கீலிங்லாம் கூட விடுவாங்க, பைக் ரேஸ் மாதிரி கூட விடுவாங்க. அவங்க மேலே அதெல்லாம் நீங்கள் வந்து கரிசனமாக நடந்துக்கிட்டு, நான் வந்து டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுப்பேன்னு ஸ்ட்ரிக்ட் போலீஸர் ஆஃபீஸர் மாதிரிலாம் நடந்துக்காதீங்க. அவங்கள்ட்ட கனிவா, அப்பா நீ தொப்பி போட்டுக்கியாப்பா, உனக்கு வந்து ரூல்ஸே கிடையாதுப்பா, உனக்கு சிக்னலே கிடையாது, நீ எப்படி வேணாலும் போகலாம் அப்படின்னு அவர் சொல்ல வராரு அப்படின்னு நினைக்கிறேன். எப்பவுமே ஒரு செய்தி அதற்குள்ளார இன்பிட்வீன் the lines இருக்கும். இப்போ நீங்க அவர் சொன்ன ரொம்ப கனிவோடு நடந்துக்கங்க அப்படின்னு அவர் போலீஸ்காரர்களை பார்த்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கார், அன்பான வேண்டுகோளை வச்சிருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஸ்டேட்மெண்டா தெரியும். அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளார அவர் சில விஷயங்களை எல்லாம் ஞாபகப்படுத்துறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு என்ன வேணாலும் தோணலாம்ல, ஒருத்தருடைய செய்தி அது, அதுல ஒரு மறைமுகமாக சில விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம இப்படியும் கூட புரிஞ்சுக்கலாமே அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல இதே போல டூ வீலர்ல 3 பேர் போனாங்க. யாரு? இந்த இஸ்லாமிய இளைஞர்கள் 3 பேர் போனாங்க. இப்படி ட்ரிபிள்ஸ் எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அந்த டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்றதை கண்காணிப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரர், அவர் பேர் செல்வராஜன் பேரு, அவர் இப்படி எல்லாம் போகக்கூடாது, உங்களை நான் ஃபைன் பண்ணுவேன், இறங்குங்க அப்படின்னு சொல்லி இந்த இதெல்லாம் எழுதும் பொழுது அவரை கத்தியால் குத்தினார்கள். அவர் இறந்து போனார். அதற்கு பிறகு கோயமுத்தூரும் மிகப்பெரிய கலவரம் நடந்தது. அதற்கு பிறகு பல இடங்களில் குண்டுவெடிப்பு நடந்தது. 54க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள். 250க்கும் மேற்பட்டவர்கள் முடமாகி போனார்கள், பெருங்காயம் அடைந்தார்கள், கண் பார்வை இழந்தார்கள். எப்படி ஒரு போலீஸ்காரர் போக்குவரத்து விதியை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு 3 இளைஞர்களுக்கு அறிவுரை சொன்னதுனால அவருடைய உயிர் போய் அதற்கு பிறகு என்னெல்லாம் நடந்ததுன்னு நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்ப அந்த செய்தியை உள்ளுக்குள்ளார வச்சுக்கிட்டு இப்பொழுதுதான் அவர் ரிக்வஸ்டா சொல்றார், ஒருவேளை நீங்க கனிவு இல்லாமல் டிராபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா நான் ஒன்றும் சொல்லலைங்க, கொஞ்சம் ஒரு 20 வருஷத்தை பின்னோக்கி பாருங்க, அப்படி ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு. அதாவது இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியால சொன்ன சொல்லும் செய்தி சொல்லப்படாத செய்தி அப்படின்லாம் ஒரு உருட்டு விட்டுவாங்க. அவர் சொல்லியிருக்கிறது ரிக்வஸ்டா. ரம்ஜான் காலம் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண, அந்த ரம்ஜான் காலத்துலதான் அவங்களுக்கு ஒன்றும் கோவம்லாம் வரும். அதனால நீ டிராபிக் ரூல்ஸை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும்னு ஏதாவது நடவடிக்கை எடுத்தா செல்வராஜுக்கு நடந்தது மாதிரி நடந்து விடுமோ அப்படிங்கிற அச்ச உணர்வோட அவரு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கார். இப்படியும் எடுத்துக்கலாம்ல அந்த நியூஸை. அவர் இப்படித்தான் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நான் என்னுடைய பார்வையாக பார்க்கிறேன். சாதாரணமாகவே அவங்க ஹெட் கேப் போட்டு போனா எந்த போலீஸும் பிடிக்கிறது இல்லை. ஏதோ அவர் எதுக்கு ரிக்வஸ்ட் பண்றாருன்னு தெரியல. இப்ப நானும் நீங்க மொட்டை அடிச்சிருக்கீங்க, இருந்தாலும் நீங்க டூ வீலர்ல போங்க, ஹெல்மெட் போடாம ஒரு நாள் போய் பாருங்க, உங்களை வந்து 3-4 சந்தில நிக்க வச்சு அங்கங்க ஃபைன் போடுவாங்க. அதுலயே ஒரு சின்ன கேப்பு மாதிரி போட்டுட்டு போனீங்கன்னா அவங்கள யாரும் தொட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பின்னால் அதோ அவர் தனிநபர் ஹெல்மெட் இல்லாம போறாருங்கிறது இல்லை, இவருக்கு பின்னால் எந்த ஜமாத் வருமோ, எந்த அடிப்படைவாத இஸ்லாமிய கூட்டம் 100 பேர் 150 பேர் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிப்பானோ அப்படிங்கிற அச்சத்தோடு காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. அதனால அந்த ஹசன் மௌலானா ஏன் இந்த ரிக்வெஸ்ட் பண்ணிருக்காங்க? நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணாலும் பண்ணலைன்னாலும் காவல்துறை இப்படித்தான் செயல்படும். அது குறிப்பாக இந்த திராவிட மாடல் காவல்துறை மிக கனிவாகத்தான் நடந்து கொள்ளும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.